வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். POWER WRITER அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது கரூரில் வந்து நாற்பத்தி ஒரு பேர் இறந்த சம்பவம் விஜய் பிரச்சாரத்தில். அந்த நாற்பத்தி ஒரு பேர் எவ்வாறு இறந்தார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் ஆளாளுக்கு ஒரு கருத்து. ஆமாம், சில பேர் அப்பா விஷமிகள் உள்ளே நுழைந்து விட்டார்கள். இன்னொரு பேர் வந்து இல்லைங்க திமுக காரங்களே உள்ளே நுழைஞ்சு சில சதிகள் பண்ணிட்டாங்க. அப்புறம் சில பேர் இல்லைங்க செந்தில் பாலாஜி வந்து அந்த ஊரில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கானவர் எம்எல்ஏ, அவர்கள் சொன்னால் சில விஷமிகள் கேட்பார்கள், அதன் அடிப்படையில் அவருடைய ஆட்கள் உள்ளே நுழைந்து அந்த கூட்டத்தை சிதைத்து விட்டார்கள். இந்த மாதிரிலாம் பலவிதமான ஒரு கருத்து. ஆனால் எல்லோருமே சொன்ன ஒரே ஒரு கருத்து என்ன அப்படின்னா, ஒரே ஒரு வார்த்தை, விஜயை சீக்கிரம் வரவிடாமல் அவர்களுடைய நிர்வாகிகள் வேண்டுமென்றே கால தாமதமாக வர செய்து கூட்டத்தை கூட்டுவதற்காக, கூட்டத்தை காட்டுவதற்காக ஏழு மணி நேரம் தாமதமாக வர வைத்தார்கள். இதுதான் மெயின் காரணம். அதாவது ஒரு கணக்கு இருக்கு, சேர்ப்பு கணம் வெட்டு கணம் அப்படிங்கிறோம். வெட்டு கணம் ஏபிசின்னு வைங்களேன், இங்கேயும் ஏ பி டிஇ இதெல்லாம் இருக்கிறப்ப ரெண்டுலேயும் ஒரு விஷயம் என்ன அப்படிங்கிறப்ப பி இருக்கும். அப்படிங்கிறப்ப அந்த பிங்கிறது தான். அப்போ அது வெட்டு கணம். இந்த இரு பிரச்சனைகள் மக்களுடைய கருத்தின் அடிப்படையில் அந்த கருத்துக்களை இரு வேதமாக பிரித்து அந்த இருவரும் இணைத்து பார்க்க, அந்த வெட்டி பார்க்கக்கூடிய ஒரு சூழல்ல ஒரு ஒரே ஒரு கருத்து, ஆமாம், எல்லாமே எல்லாருடைய வாயிலும் வந்த ஒரு கருத்து என்ன அப்படின்னா, விஜய் காலதாமதமாக வந்ததே அதற்கு காரணம். ஏழரை மணி நேரம், மினிமம் ஏழு மணி நேரம் காலதாமதமாக வந்தார், அதாங்க காரணம். அதையெல்லாம் விட பெண்கள் பாதுகாப்பு மற்றும் பாலின நீதி கூட்டு இயக்கம் அப்படின்னு ஒரு கூட்டு இயக்கம், அதில் வந்து உண்மை கண்டறியக்கூடிய ஒரு குழு இருக்கிறாங்க. அதற்கு வந்து பொறுப்பாளர் வந்து சரஸ்வதி கீதா அப்படிங்கிறவங்க இருக்கிறாங்க. அந்த குழுவினர் வந்து ஒரு இன்னைக்கு வந்து அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அவங்களுடைய ஒரு ஆய்வின் வெளிப்பாடு. அதுலேயும் பார்க்கக்கூடிய சமயத்தில் ரொம்ப தெளிவாக விளக்கமாக சிலர் சில பேர் வந்து இல்லைங்க விஜய் வந்து லேட்டாக வந்தால் தான் காரணம் அப்படின்னு ஒரு பொத்தாம்பதுவாக ஒரு டக்குன்னு ஒரு விஷயத்தை சொல்லக்கூடிய விஷயம். ஆனால் இவங்க அப்படி இல்லை. பெண்கள் பாதுகாப்பு மற்றும் பாலின நீதி கூட்டு இயக்கம் அவங்க என்ன சொல்கிறாங்க, ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க. சொல்லிட்டு கடைசியில் டோட்டலாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, விஜய் வந்து லேட்டாக வந்தாருங்க. அது என்னன்னா சில காரணங்கள் சொல்கிறாங்க பாருங்க. அதாவது வந்து எட்டு நாற்பத்தி அஞ்சுக்கு ஆமாம், கூட்டம் அப்படிங்கிற ஒரு விஷயம். அப்புறம் பிறகு அதை பன்னெண்டு மணியாக மாற்றுறாங்க. அப்போ வந்து எட்டு நாற்பத்தஞ்சுங்கிற கான்செப்ட் வரக்கூடிய சமயத்து எட்டு நாற்பத்தஞ்சு சென்னையிலேருந்து அவர் புறப்படுறார். அது ஒரு காலதாமதம் அப்படின்னு ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க. எட்டு நாற்பத்தஞ்சுக்கு வந்து அப்புறம் நாமக்கல் வந்து அப்புறம் இங்கே வரணும். எட்டு நாற்பத்தஞ்சுக்கு கரூருக்கு வருவார்னு சொன்ன ஒரு தவெக நிர்வாகிகள் எட்டு நாற்பத்தஞ்சுக்கு சென்னையிலே புறப்படுறார் அப்படின்னா யோசிக்கணுமா இல்லையா? அது மிகப்பெரிய ஒரு காலதாமதம், மிகப்பெரிய ஒரு மக்களை ஏமாற்றிய ஒரு விஷயம். ஏமாற்றிய ஒரு விஷயம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அது அது அடுத்த அடிப்படை. ஆனால் அதற்கு என்ன காலதாமதம், வேண்டுமென்றே அவர்கள் காலதாமதம் செய்து கூட்டத்தை கூட்டுவதற்காக செஞ்சார்கள். அதே மாதிரி அங்கிருந்து வரக்கூடிய சமயத்தில் வண்டியை வந்து மெதுவாகவே இயக்கியிருக்காங்க. அந்த டிரைவர் வந்து வேகமாக ஓட்டியிருக்கிறான். விஜயனுடைய பிரச்சார வேணும் டிரைவர் வந்து வேகமாக ஓட்டியிருக்கிறான். ஆனால் நிர்வாகிகள் என்ன பண்ணிருக்காங்க, மெதுவாக வாங்க மெதுவாக வாங்க, ஆமாம் ஸ்லோவாக வாங்க, ஏன் ஸ்பீடாக வர்றீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதாவது வந்து நாமக்கல் டு கரூர் பைபாஸ் ரோடுக்கு நாற்பத்தஞ்சு நிமிஷத்தில் போயிடலாமா? நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த இவங்க சொல்கிறாங்க பெண்கள் பாதுகாப்பு பாலின நீதி கூட்டமைப்பு ரொம்ப தெளிவாக ஒரு ஆராய்ச்சி பண்ணி எல்லாத்தையும் கேட்டு ரொம்ப அற்புதமான ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அது சொல்கிறாங்க நாமக்கல் டு கரூர் பைபாஸுக்கு வந்து நாற்பத்தஞ்சு நிமிஷத்தில் வந்துடுறாங்க. ஆனால் பல மணி நேரம் வேண்டுமென்றே, அந்த இடத்துல கூட்டமும் கிடையாதான், பல மணி நேரம் வேண்டுமென்றே அதை இழுத்துட்டு இருக்கிறாங்க வேண்டுமென்றே. அதே நேரத்தில் வந்து அந்த வேலு வேலுச்சாமிபுரத்தில் வந்து சந்துக்குள்ள ஏகப்பட்ட சைடில் இருக்கக்கூடிய அந்த சந்துகளுக்குள்ள தெருக்களுக்குள்ள டூ வீலர்ஸை நிறைய நிறுத்தி வச்சு அடைச்ச மாதிரி பண்ணிட்டாங்க. அதை வந்து தவெக நிர்வாகிகள் கண்டுகொள்ளவில்லை. அடைச்ச மாதிரி பண்ணக்கூடிய சமயத்து என்ன ஆகுது, குப்புன்னு ஒரு கூட்டமாக தெரியும். வேண்டுமென்றே அந்த ஒரு ஒரு அந்த கூட்டத்தை அது கும்முன்னு காட்டுறதுக்காக இதை செஞ்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி சம்பவம் நடக்கக்கூடிய சமயத்தை என்ன பண்ணுறது, மூச்சு திணற கான்செப்ட் வரக்கூடிய சமயத்தில் அவங்க நிலை தடுமாறி போகக்கூடிய ஒரு சூழலாக போச்சு அப்படின்னு அவங்க ஒரு அறிக்கை கொடுத்து அப்புறம் அதில் விளக்கம் சொல்கிறாங்க. அதில் வந்து அதிகமாக கலந்து கொண்டது ஒரு இருபத்தி ஐயாயிரம் பேர் கலந்துருப்பாங்க. ஆனால் பத்தாயிரம் பேர் தான் சொன்னது. அதையும் சொல்கிறாங்க, பத்தாயிரம் பேர் தான் இவங்க சொன்னாங்க. ஆனால் இருபத்தி ஐயாயிரம் பேர் எப்படி கொண்டு வந்தாங்க? அது இவருடைய மிகப்பெரிய ஒரு தவறு தானே. அதை மட்டும் வேகமாக செஞ்சுட்டாங்க. மற்றபடி விஜய் வாகனத்தை தாமதமாக வர வைத்தார்கள் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இதில் கொண்டு வர்றாங்க. அதே நேரத்தில் அங்கே வந்து தலித் மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், மற்றபடி பெண்கள், குழந்தைகள் தான் அதிகமாக இருந்திருக்காங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த தாட்லாம் வந்து எம்ஜிஆருக்கு ஏற்பட்ட ஒரு விஷயம், நல்லா புரிஞ்சுக்கணும். அதன் அடிப்படையில் தான் வந்து இன்றைக்கு பிற கட்சிகள் வந்து விஜய் கண்டு பயந்து கொண்டிருக்கின்றன அப்படிங்கிற ஒரு தகவல் இன்றைக்கி வந்திருக்கு. அதாவது தலித் மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், மற்றபடி வந்து பெண்கள், குழந்தைகள் தான் வந்து அந்த கூட்டத்தில் அதிகமாக இருந்திருக்காங்க. அதையும் இவங்க நோட் பண்ணியிருக்கிறாங்க. அதே நேரத்தில் வந்து சனிக்கிழமை இதுக்காக வேண்டும்னே அவங்க செட் பண்ணியிருக்கிறாங்க. இதுவும் வந்து நிர்வாகிகள் செய்த மிகப்பெரிய ஒரு தவறு அப்படின்னு சுட்டி காட்டாங்க. சனிக்கிழமை அந்த இடத்துல வந்து கூட்டம் கூடக்கூடிய ஒரு சா விஷயங்கிறப்ப சம்பளம் வாங்கக்கூடிய அந்த வழியாக வருவாங்க. மற்றபடி அந்த நேரத்தில் பள்ளி கல்லூரிகள் விடுமுறையான ஒரு சூழல், ரெண்டா சாயங்காலம் வேற. அப்படி இருக்க சமயத்தில் வேண்டுமென்றே கூட்டத்தை கூட்ட வேண்டும் என்று இவங்க லேட்டாக வந்தாலும் இன்னும் அதிகமாக கூடும் அப்படின்னு ஒரு திட்டம் போட்டு பண்ணியிருக்கிறாங்க. அதே நேரத்தில் உளவுத்துறை வந்து இது கவனிக்காமல் விட்டு விட்டார்கள் அப்படின்னு மிகப்பெரிய ஒரு குற்றம் சொல்லி போட்டு அந்த ஆய்வறிக்கை சொல்கிறாங்க. அதே நேரத்தில் தவெக நிர்வாகி பொறுப்பற்ற தனமாக இருந்து விட்டார். அதையெல்லாம் விட ரசிகர்களை காட்டி அந்த கரூர் அதுக்கு ஒரு குறிப்பு வச்சுருப்பாங்க. இங்கே வந்து எம்எல்ஏ வந்து இப்போதைக்கு செம் செந்தில் பாலாஜி திமுக. ஆமாம், நம்ம ரசிகர்கள் சா கான்செப்ட் கூட்டி மற்ற சோன்ஸை கூட்டி யாருப்பா மாவட்ட செயலாளர் மதியழகன், அவருடைய மா இது கரூர் அமைப்பாளர் பொறுப்பாளர் பவுன்ராஜ், ம் உடனே எம்எல்ஏ சீட்னா உடனே கொடுத்துருவாங்க. இல்லை கூட்டத்தை கூட்டுறதுக்கு அத்தனை. இதெல்லாம் வந்து பல கட்சி நடக்கிற ஒரு விஷயம். இந்த தாவேக்காலம் தவறாக முடிந்து விட்டது, அதான் விஷயம். நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க. இது எல்லா கட்சியும் நடக்கும். அப்பா கூட்டம் கூட்டுப்பா, ஏன் மற்ற கட்சியில் இல்லையா? மற்ற கட்சியில் போட்டிருப்பாங்க ஆறு மணி அளவில், ஆமாம் சோ ஒன் சோ பேசுகிறார், அவர் வருவார் ஒம்பது மணிக்கு. இப்போ மூணு மணி நேரம் தாமதம். இது பிரச்சனை தானே, மூணு மணி நேரம் தாமதம் அப்படிங்கிறது. இவர் ஏழு மணி நேரம் தாமதம். நல்லா புரிஞ்சுக்கணும். என்ன பிற கட்சிகளில் கட்டுப்படக்கூடிய ஒரு தொண்டர்கள் இருந்தார்கள், இந்த தவெகவில் கட்டுப்படாத தொண்டர்கள். ஆமாம், கட்டுக்கடங்காத கூட்டம் அப்படின்னா சொல்லிவிட முடியாது, கட்டுப்பாடற்ற கூட்டம். ஆமாம், இது யாரும் சொன்ன மாதிரி நினச்சிடாதீங்க. டோட்டலாக இந்த இவங்களுடைய ஒரு ஆய்வு அறிக்கையின் மூலமாக நான் பார்க்கக்கூடிய சூழல் எதுலன்னா, பெண்கள் பாதுகாப்பு மட்டும் பாலின கூட்டு இயக்கம் சொல்கிறப்ப கான்செப்ட் வரக்கூடிய இது கட்டுப்பாடற்ற கூட்டமாக இருந்தது அப்படிங்கிறத அவங்களும் சொல்கிறாங்க. அதே நேரத்தில் இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க, ரொம்ப டீப்பான விஷயம் புரிஞ்சுங்க. கரூர் ரவுண்டானாவிலிருந்து என்ன விஷயம் நம்மளே எடுத்துக்கலாம், ரைட்டாக போயிட்டுருக்குறோம், லெஃப்ட்லேயே தான் போவோம். ம் லெஃப்ட்லேயே தான் போவோம். இவங்க அப்படி என்ன பண்ணியிருக்காங்க, லெஃப்டில் திரும்ப ரைட்டில் போயிருக்கிறாங்க. இது டிரைவரோட தவறு தானே. இந்த ஒன்று போதும். ஆமாம், கட்சிக்காரர்கள் செய்த தவறு, இதை ஏன் விஜய் கவனிக்கவில்லை அப்படிங்கிற கேள்வி இன்றைக்கி ரொம்ப டீப்பாக போயிட்டுருக்கு. அவை அவருக்கு தெரியாதா லெஃப்ட்லேயே தான் போகணும்? ஏப்பா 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 டிரைவர் ஏன் பையன் ஏன் ரைட்டில் போகிற, லெஃப்டில் போப்பா சொல்லிக்கலாம் இல்லையா? அதெல்லாம் கிடையாது. அந்த கரூர் ரவுண்டானாலேருந்து லெஃப்டில் போகாமல் ரைட்டில் போயிருக்கிறார், ராங்காக தான் போயிருக்கிறாங்க. அப்போ என்ன, அது ஆப்போசிட்டில் வர்ற, ஓ எல்லாம் இப்படி வர்றாங்க, நீங்கள் ஒரு ஆள் மட்டும் இப்படி போனீங்கன்னு வைங்களேன், எல்லாரும் உங்களை ஒரு மாதிரியாக பார்ப்பீங்க, என்னடா பைத்தியக்காரன் ஆப்போசிட்டாக வர்றாங்க அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் விட, ஓ ஏ ஒதுங்குப்பா ஒதுங்குப்பா, ஏ வழி வழி விடுப்பா, ஆப்போசிட்டாக வர்றான் பாரு, பயந்து போய் ஒதுங்குவாங்க. அப்போ என்ன ஆகுது, ஒன்றுக்கு மேலே ஒன்று கூட்டம் அதிகமாகி யூட்டன் போட்டு வரக்கூடிய இல்லாமல் அவங்க ஸ்ட்ரைட்டாக லெஃப்டில் போகாமல் ரைட்லேயே. ஆமாம், இது மிகப்பெரிய ஒரு தவறு. அங்கே சிசிடிவி கேமரா இருக்குது. இதெல்லாம் வந்து சிபிஐ கையில் கட்டாயமாக கொடுக்கப்படும். ஏன்னா தீபாவளிக்கு பின்னால் அவங்களுடைய விசாரணை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இப்போ சி சிபிஐ வந்து தீபாவளி பண்டிகை கொண்டாட போயிருக்கிறாங்க. தீபாவளிக்கு பின்னால் வந்துடுவாங்க. இதெல்லாம் இருக்குத்தானே போகுது. லெஃப்டில் போகணுங்க, ரைட்டில் ஏன் போனீங்க? மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. சரி, விஜயாவது ஏ ஏப்பா டிரைவரை என்ன இதை எப்படி பண்ணிட்டு உட்காந்து ரை லெஃப்டில் போயா ஏன் ரைட்டில் போகிற சொல்லிக்கலாம்ல, சொல்லலையே, சொல்லலை. இது மிகப்பெரிய ஒரு தவறு. இப்போ நான் வந்து ஆப்போசிட்டில் வராங்க, நெருங்குறாங்க. அப்புறம் அதுக்கு சம்மந்தம் பார்த்து என்ன பண்ணுறாங்க, போக போக எல்லாம் ஆப்போசிட்டாக போகக்கூடிய சாமி சாமி இவர் இந்த இந்த வேன் மட்டும் விஜய் பிரச்சாரம் வேணும்னா ஆப்போசிட்டாக போகிற சாமி ஆப்போசிட்டாக வர்றவன் என்ன பண்ணுவான், அவன் அப்படியே கலந்து உறவாடி பின்னால் வர்றவன் எல்லாம் அடிச்சுக்கிட்டு எல்லாம் இது பண்ணி என்ன உள்ளே அப்படியே போகிறாங்க. இதன் அடிப்படையில் இவன் உள்ளே போடுறாங்க, ஆப்போசிட்டாக போடுறாங்க. ஸ்ட்ரைட்டாக பூந்துதான் பிரச்சனையே இருந்திருக்காது. ஆப்போசிட்டாக போடுறப்ப என்ன பண்ணா அவங்க விரட்டி அடித்து ஓடுறாங்க. விரட்டி அடித்து ஓடக்கூடிய சமயத்தை அங்கே ஆப்போசிட்டாக நிற்கிறாங்க. இவங்களுக்கு புதுசாக ரெண்டு கலந்து உறவாடி என்ன ஆயிடுது, நெரிசல் ஸ்டார்ட் ஆயிடுது. ஆமாம், நெரிசல் ஸ்டார்ட். இதை பார்த்து ஒரு ஆள் என்ன பண்ணுறாரு, செருப்பை வீசி சிக்னல் கொடுக்குறாருங்க. ஆமாம், அதை இன்னைக்கு பெருசாக பண்ணிட்டாங்க. அதுக்கு வீடியோ ஆதாரம் இருக்குது. செருப்பை வீசி சிக்னல் கொடுக்குறாரு. பக்கத்தில் ஒரு பையன் பே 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 பேன்னு இப்படி இப்படிங்கிறான். எதுவுமே விஜய் காதுலையும் விழல, நின்று கொண்டிருந்த ஆதவ் அர்ஜுனா காதுலையும் விழுகலை. ஆமாம், முடிச்சு அங்கேயே உள்ள ஸ்டாப். உள்ளே வந்த உடனே டொக்கு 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 மயக்கம், மற்ற சோ ஒன் சோ உயிரிழப்பு டக்கு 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 டக்குன்னு நடக்குது. தூக்கிட்டு போகிறாங்க பக்கத்தில் வண்டியை ஓட்டி. அதை வந்து விஜய் கவனிக்கவில்லை, இந்த செருப்பு வீசுனதையும் கவனிக்கவில்லை. ஆமாம், அப்போ இது வர்றதுக்கு முன்னாடி இந்த கூட்டம் கிடையாது, வந்ததுக்கு பின்னாடி அது ஆப்போசிட்டாக வந்தோடனே ஆப்போசிட்டாக நேற்று ஏற்ற மாதிரி வர அப்படி விரண்டு அங்கிட்டு ஓடுறாங்க, விரண்டு ஓடுறாங்க. இவங்களும் ஓட பிடிக்க என்ன அப்படியே திப்பு திப்புன்னு ஆகி அதுக்கு பின்னால் மயக்கம், அதுக்கு பின்னால் தான் ஆம்புலன்ஸே வந்திருக்கு. ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க இந்த இவங்க கூட்டமைப்பு, பெண்கள் பாதுகாப்பு மட்டும் பாலின நீதி கூட்டமைப்பு. பெண்கள் பாதுகாப்பு எங்காவது அங்கு நீர் மீறப்பட்டிருக்கிறதா, பாலியல் வன்கொடுமை, பாலியல் சீண்டல் மீறப்பட்டு அதெல்லாம் பார்த்துருக்க, நோட் பண்ணியிருக்காங்க. இது யாருமே நிறைய பேர் பார்க்கல. பாலியல் சீண்டல் நடந்ததா, பாலியல் வன்கொடுமை நடந்ததா? ஆமாம், நிறைய பேர் பார்க்கல. ஒருத்தன் ஒரு வீடியோ கூட இருக்குது, அது குறிப்பிட்ட ஒரு மீடியாவுடைய வீடியோ. ஆமாம், அதெல்லாம் கிடையாதுங்க, நசுக்கு நசுக்கு நசுக்கி ந சட்னி ஆயிட்டாங்க அப்படிங்கிறான் அந்த பையன். சட்னி ஆயிட்டாங்க. ஒரு பொண்ணுடைய ஒரு ஆமாம் தாலி செயினை டாலரை அந்த அறுக்கப்படுது, மெட்டி கலண்டு விடப்படுது. ஆமாம், என்ன பண்ணா ரெண்டு மூணு பேர் என்ன பண்ணாங்க, வண்டியை உடச்சி அது மேலே ஏறினாங்களாம். டூ வீலர் அடிச்சு ஒட்டச்சு நாசம்னு ஏற்க. அப்படின்னா ரவுடிகளா, தொண்டர்களா, குண்டர்களா? அதே தான் அங்கே இருக்கக்கூடிய அந்த ரிப்போர்ட் எல்லாம் ஃபுல்லாக போதையில இருந்திருக்காங்க.
ஃபுல் போதை, ஃபுல் போதை, இந்த மாதிரிலாம் இருக்குது. ஆமாம், இந்த கூட்டமைப்பு பெண்கள் பாதுகா பெண்கள் பாதுகாப்பு பாலின கூட்டமைப்பு எல்லாம் பார்த்துருக்காங்க. பாலின சீண்டல்கள், பாலிய வன்கொடுமை நடந்திருக்காங்க, ரொம்ப நோட் பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு தலைவர் வந்து பெண்கள் மட்டும்தான். அந்த அம்மா வந்து சரஸ்வதி, மற்றபடி கீதா பண்ணியிருக்கிறாங்க. இவங்க அதைத்தான் டோட்டலாக என்ன சொல்கிறாங்க, ஒரே வார்த்தை, தவெக நிர்வாகிகள் வேண்டுமென்றே தாமதம் செய்தார்கள். விஜய் தாமதமாக வந்ததுக்கு தான் வந்ததான் இதன் காரணம். அப்போ இவங்க தான் காரணம், நிர்வாகிகள் காரணம். ஆமாம், அதன் அடிப்படையில் வந்து கடுமையான சட்டமும் கிடையாது. ஆமாம், கடுமையான சட்டமும் கிடையாது, சிம்பிளான சட்டம் தான் போட்டிருக்காங்க. அதாவது சீக்கிரமாக வெளிவரக்கூடிய ஒரு சட்டம் தான் போட்டிருக்கிறாங்க. அதே ஒருத்தர் கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்கிறார். ஆமாம், மதுரை வழக்கறிஞர் செல்வகுமார் அப்படின்னு இப்போ கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்கிறார். ஏன்னா அதே நேரத்தில் விஜய் பேரே சேர்க்கப்படவில்லை இந்த வழக்கில். அதுவும் வந்து ரொம்ப கூர்ந்து கவனிக்கப்பட கவனிக்கப்பட வேண்டிய, விஜய் பேர் சேர்க்கல. குற்றம் சாட்டப்பட்டால் தப்பிக்கக்கூடிய அளவு சாதாரண வழக்கில் தான் அவங்கள கைது பண்ணியிருக்காங்க, இப்போ இது வழக்கு பதிவு செஞ்சுருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் மதுரை வழக்கறிஞர் செல்வகுமார் அப்படிங்கிற இன்னைக்கு கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்காரு. இனி வரும் காலங்களில் அந்த இடத்துல கூட்டமே நடத்தக்கூடாது, குழந்தைகள் லேடிஸ்லாம் இதுங்கவே கூடாது. அதனால அதன் அடிப்படையில் இதெல்லாம் மீறிட்டதுனால இந்த தாவேக்காவினுடைய அங்கீகாரத்தை, தவெக கட்சியின் அங்கீகாரத்தை ரத்து செய்ய வேண்டும். அதையும் போட்டிருக்காங்க மதுரை வழக்கறிஞர் செல்வகுமார் கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்காரு. ஆமாம், இது ரெண்டாவது வந்து சிறார் நீதி சட்டம், மற்றபடி குழந்தை தொழிலாளர்கள் தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்ய வேண்டும். அதை விட்டு போட்டு குற்றம் சாட்டப்பட்டவர்கள் எளிதில் தப்பிக்கக்கூடிய அளவுக்கு பண்ணியிருக்கிறாங்க. அது மிகப்பெரிய ஒரு தவறு அப்படின்னு சுட்டி காட்டியிருக்காரு. இருபது லட்சத்துக்கு ஒரு ஒரு கோடியாக கொடுக்கணும்னு போட்டு அந்த மதுரை வழக்கறிஞர் செல்வகுமார் சொல்லியிருக்கிறாரு. என்ன, அதே நேரத்தில் அங்கீகாரத்தை ரத்து செய்ய வேண்டும், தமிழக வெற்றி கழகத்தினுடைய அங்கீகாரத்தை ரத்து செய்ய வேண்டும். இந்த மாதிரி பலவிதமான விஷயம் இருக்குது. பட் இன்னைக்கு சிபிஐ கான்செப்டில் இருக்குது. அந்த சிபிஐயோட வந்து இடைக்கால நிவாரணம் தான், ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்ல முடியாது. ஏன்னா ரெண்டு பேர் வந்து எங்களை அறிவுறுத்தல் இல்லாமல் வந்தால் சிபிஐ கேட்டிருக்காங்க, நாங்கள் எந்த இடத்துலையும் கையெழுத்து போடவே இல்லை. யார்? பிரீத்திக், ஆமாம், இறந்து போன அந்த பையனுடைய அம்மா ஷர்மி, ஷர்மிளா, மற்றபடி சந்திராவுடைய புருஷன் செல்வராஜ், ரெண்டு பேருமே இன்றைக்கி கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்காங்க. உச்சநீதிமன்றம் கோர்ட்டில் போடுங்க, தாக்கல் பண்ணுறோம் நாங்கள், இதை நாங்கள் விசாரிக்க சொல்லியிருக்கிறாங்க. விசாரித்து உண்மைன்னு தெரிஞ்சுன்னா முத்து போடு, முடிஞ்சு. சிபிஐ, ஆமாம், கட்டு, சிபிஐ விசாரணை கட் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரிலாம் பல விதமான ஒரு தகவலின் அடிப்படையில் இன்றைக்கி தாவேக்காவுடைய நிலைமை இருந்துகிட்டு இருக்கு. மற்றபடி வந்து துண்டா தெரிஞ்சு போச்சு. ஆமாம், மிகப்பெரிய ஒரு விஷயமா அவர்கள் உள்ளே நுழைந்தார்கள், இவர்கள் அதெல்லாம் அது எட்டு கண்டிப்பாக இல்லை அப்படிங்கிறது இந்த அடிப்படையில் தெரியுது. மற்றபடி சிபிஐ என்ன கொண்டு வர்றாங்க அப்படிங்கிறத நம்ம பிற்காலத்தில் பார்க்கலாம். பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோவில். நன்றி.